மேம், ஆ உள்ள வாங்க. மேம், இந்த டாக்குமெண்ட்டை வந்து நெக்ஸ்ட் ஷிஃப்ட்ல வர ராம்குமார் கிட்ட கொடுத்துருங்க, சரிங்களா மேம்? ஆனா சார் பி ஷிஃப்ட்டுக்கு தான் மேம் வருவாரு. இப்போ பி ஷிஃப்ட் ஏ ஷிஃப்ட்னு ஷெட்யூல் பிரிச்சிருக்காங்களா மேம்? ஓகே, அப்போ நாங்க மேம் உங்களுக்கு குரூப்ல அப்டேட் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க மேம். சாரும் மேமோ எனக்கு தெரியல மேம் அதை பத்தி. ம் சரி ஓகே, சரி ஓகே. நெக்ஸ்ட் ஷிஃப்ட்ல வர சார் இல்லைன்னா மேம் கிட்ட இந்த ஃபைல் டாக்குமெண்ட்டை ஃபுல்லாவே வந்து செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒன்ஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பேஷண்ட் ஸ்ரீனிவாசன் அவர்கிட்ட வந்து எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு வந்து எழுதி கொடுக்க சொல்லுங்க, ஓகேவா? ரேஷ்மா மேம் தான் ரேஷ்மா மேம் கிட்ட சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா ரகு சார் கிட்ட சொல்லுங்க. ம் ஓகே மேம்.
கிராஸ் வெரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். கிராஸ் வெரிஃபிகேஷன்ல பேஷண்ட் கிட்ட இருந்து மெட்டல் டிரான்ஸ்பிளேட் எதனா பண்ணிருக்காங்களான்னு கேட்டுக்கோங்க. கார்டியோ அட்டாக் வந்து ஏதாச்சும் மிஷின் எதனா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்களான்னு கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு இருட்டு இந்த மாதிரி இருந்தா தனியா இருந்தா பயமா இருக்கும், ஒரு மனநோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி இருந்தா எம்ஆர்ஐ ஸ்கேன் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. டீடைல்ஸ் எல்லாமே கரெக்டா பண்ணிக்கோங்க. நீங்க வந்து இந்த டாக்குமெண்ட்ல பேர் எழுத மறந்துட்டேன் அந்த மாதிரி எல்லாம் இதுல விளையாட்டுத்தனமா இருந்துடக்கூடாது, புரியுதா?
எஸ் சார். ம் சார் சொன்ன மாதிரி நீங்க அதை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேம் கிட்ட ஒரு கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மேமை வந்து ஸ்கேனுக்கு எழுதி தர சொல்லுங்க. ஆ ஓகே மேம். ம் இந்தாங்க. ஆதி ஆதி ஆதி, இங்க பாருடா, நான் சொன்னது தப்பு தான், என் பர்சனல்ல தலையிடாதன்னு சொல்லிட்டு. நீ எனக்கு ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, என்னுடைய ரிலேஷன் எல்லாமே தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா ஏதோ ஒரு கோபத்துல சொல்லிட்டேன்டா அவனை வச்சு பேசும்போது. சாரிடா ஆதி. இப்ப நீ பேசவே மாட்டே என்கிட்ட, பேச மாட்டே அப்படிதானே? உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கான் ஆதி. ஆதி சரி பேசவே வேண்டாம், நான் நாளையில இருந்து வரவே மாட்டேன், போதுமா?
இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் இங்க? மறுபடியும் பிரச்சனை பண்ணணும்னு வந்திருக்கானா? இவன உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? எதுக்கு தைரியம் இருக்கணும்? என்ன மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்கியா? ஏன்டா இப்படி இருக்க நீ? உன்னை நம்பி தானே கல்யாணம் பண்ண அவ, இப்படி போயிட்டு அவளை டார்ச்சர் பண்ற, எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்துற, அவளுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். கொஞ்சமாச்சும் திருந்து, புரியுதா உனக்கு? மனுஷ மாதிரி பிஹேவ் பண்ணு. ஹம், உன்கிட்ட எல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்க பாரு. மறுபடியும் வந்திருக்க பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு அவ உன்னை வெளியே கொண்டு வரதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கா தெரியுமா? உன் மேல இருக்க கேஸ வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க அக்கா ஸ்டபனா நின்னா. ஆனா எல்லார்கிட்டயும் பேசி அட்மின் கிட்ட எவ்வளவு கெஞ்சி உன்னை வெளியே கொண்டு வந்திருக்கா. நீ என்னன்னா மறுபடியும் பிரச்சனை பண்ண இங்க வந்து நின்னுட்டு இருக்க காலையிலேயே. என்ன ரகு, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க. சி போதும் நிறுத்து, பிரச்சனை பண்றதுக்குன்னே வருவியா நீ? ரகு என்ன ரகு இல்ல என்ன ரகு சொல்லு. இங்க பாரு கார்த்தி, மறுபடியும் மறுபடியும் போட்டு அவளை பிரஷர் ஏத்தாத. அவ பாவம் கார்த்தி, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, ஏற்கனவே சித்தி கொடுமையை அனுபவிச்ச பொண்ணு, ஏதோ அவ ஹாஸ்பிட்டல்ல தான் நிம்மதியா இருக்கா.
அதையும் கெடுக்கணும்னு நினைக்கிறியா நீ? ம் ப்ளீஸ் கார்த்தி, விட்டுரு இதோட அவளை. இங்க பாரு ரகு, நீங்க நினைக்கிற மாதிரி எண்ணத்துல எல்லாம் நான் வரல. அதுவும் இல்லாம இப்ப அவ என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டியை நான் கஷ்டப்படுத்திட்டேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஏதோ முட்டாள்தனமான காரியம் அன்னைக்கு குடிச்சிட்டு பண்ணிட்டேன். அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான். குடி போதையில பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு கோவத்துல பண்ணிட்டேன். அதை நான் திருத்திக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அவளை நான் பிக்கப் பண்ணதான் வந்திருக்கிறே தவிர பிரச்சனை பண்ணணும்னு வரல. அவ்வளவுதான். என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆமா ரகு, நான் பண்ணதுக்கெல்லாம் சாரி. நெக்ஸ்ட் இனிமே இந்த மாதிரி நடக்காது. ஆஹ் உங்க அக்கா கிட்டயும் நான் சாரி கேட்கணும்னு நினைக்கிறேன். அவங்க மூஞ்ச கூட எனக்கு பாக்குறதுக்கு தகுதி இல்லதான், இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் நேர்ல பார்த்து சாரி கேட்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி தயக்கமா இருக்கு. ஆஹ் நீங்க அவங்க கிட்ட நான் சாரி சொன்னதா மட்டும் சொல்லிருங்க. நீங்க எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்கீங்க எங்க அம்மாக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் முதல் முதல் கொண்டு. ஆனா நான் அது எதையுமே மனசுல வச்சுக்காம உங்களை உங்க ஹாஸ்பிட்டல் பேரையும் கெடுத்துட்டேன். சாரி ரகு. இங்க பாருங்க கார்த்தி, நீங்க என்கிட்டயும் என் அக்கா கிட்டயும் சாரி சொல்றதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. நாங்க என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு மூணாவது மனுஷங்க தான். அதுவும் இல்லாம நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டியது ஜெனிஃபர் கிட்ட தான். அவளை சமாதானப்படுத்திட்டீங்களா? அதுக்குதான் என்னென்னமோ பண்றேன் ப்ரோ. எங்க சமாதானம் ஆற மாதிரியே தெரியல. அதனாலதான் வந்து நின்னுகிட்டு இருக்கேன். பாப்போம். ம் சரி ஓகே, உள்ள வந்து வெயிட் பண்ணுங்க. ஏன் வெளியே இருக்கீங்க? இல்ல ப்ரோ வேண்டாம், பரவாயில்ல. ஏற்கனவே உள்ள வந்து பிரச்சனை பண்ணது எனக்கே ஒரு மாதிரி இருக்கு, எல்லாரும் மூஞ்சியும் பாக்குறதுக்கு. ஆஹ் இப்போ மறுபடியும் உள்ள வர்றது தயக்கமா இருக்கு. உங்களுக்கே இவ்வளவு தயக்கமா இருக்கே, அவ நிலைமைய நினைச்சு பாத்தீங்களா? ஒரு பிரச்சனை பண்றதுக்கு முன்னாடி யோசிங்க ப்ளீஸ். சாரி ரகு, நீங்க சாரி கேட்கணும்லாம் சொல்லல. சரி பரவாயில்ல, உள்ள வந்து வெயிட் பண்ணுங்க. நான் ஜெனிஃபர் கிட்ட சொல்றேன் நீங்க வெயிட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அவளும் எங்கேயும் போகணும்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டிருந்தா. நானும் அதுக்காண்டி தான் வந்திருக்கேன், மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நீங்க உள்ள வந்து வெயிட் பண்ணுங்க. ம்
ஆதி, ஓவரா பண்ணாத சரியா? உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். பெரிய அண்ணன் தம்பின்ற ரிலேஷன்ஷிப், அக்கா தங்கச்சி அப்படி இப்படின்னு. உன் அக்கா தங்கச்சி இருந்தா இப்படி கெஞ்ச விடுவியாடா? ஆ சொல்லு, நான் யாரோ நினைச்சதுனால தானே இப்படி பண்ற நீ என்ன? Aadhi, Aadhi.
Jennifer.
Sorry sir, sorry sir.
ம் ரேஷ்மா அப்பமே சொன்னா ரெண்டு பேரும் ஜாலியா நைட் ஷிஃப்ட்ல கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இப்ப வந்து பார்த்தா தானே தெரியுது என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. என்ன மேடம் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? வெளியே எல்லாரும் உங்க கேபினை தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை? இல்ல விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? ஆ டேய், நீ அவ கத்த கத்த கீழே குனிஞ்சுக்கிட்டு இருக்க என்ன? ஆ வயசுக்கு வந்த புது பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கியா? என்னடா நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. ஆஹ் ரகு, அது வந்து ஸ்ரீனிவாசன் பேஷண்ட் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ரிப்போர்ட் எல்லாம் பார்த்தாச்சு. அவருக்கு வந்து மெட்டல் டிரான்ஸ்பிளேட் எதுவுமே பண்ணலையா, அதுவும் இல்லாம கார்டியோ மிஷின் எதுவுமே ஃபிக்ஸும் பண்ணலையா. சோ அவங்களுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். ஆஹ் அதனால வந்து அவருக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் பெஸ்ட் ஆப்ஷன் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிற?
சரி, அப்புறம் என்னடா சிரிச்சுக்கிட்டு இருக்க? நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன். சீரியஸா? அது எப்போ உன்கிட்ட இருந்துச்சு? என்னடா என்ன நடக்குது இங்க? என்ன நடக்குதுன்னு கேட்டா நீ ஏதோ பேசிக்கிட்டு இருக்க, அவ என்னன்னா சாரி கேக்குறா. என்ன ஜெனிஃபர், என்ன நடக்குது?
அது வந்து சார், நைட் ஒரு சின்ன விஷயத்தினால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டு, அதனால நானும் சாரி சாரின்னு கேட்டு பாக்குறேன், பேசவே மாட்டேங்கிறாங்க சார். அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
இங்க பாரு ரகு, இது ஒண்ணும் பர்சனல் விஷயத்தெல்லாம் பேசுற ஸ்பேஸ் இல்ல.
நான் சொன்ன டைலாக் எனக்கேவா?
அதான் சொல்லிட்டல, அப்புறம் என்ன? சரி சரி, ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சு? ஒன்னும் ஆகல.
அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிதானே? என்கிட்ட உனக்கு பேசாம இருக்க முடியும். நல்லா ஃப்ரெண்டுன்னு சொல்றேன் பாரு, என் புத்திய சிரிப்பால் அடிச்சுக்கணும்டா. என்னதான்
என்னாச்சு ஜெனிஃபர்? ப்ராப்ளத்தை சொன்னாதான் சால்வ் பண்ண முடியும். அதான் சொல்லிட்டேன்ல, பர்சனல் விஷயத்தெல்லாம் இங்க பேச வேண்டாம்னு சொல்லிட்டு. அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. பர்சனல் விஷயத்தெல்லாம் பேசுற அளவுக்கு நம்ம ஒன்னும் க்ளோஸும் இல்ல உங்களுக்கு. நம்ம ஜஸ்ட் இங்க ஒர்க் பண்ற கொலீக்ஸ் அவ்வளவுதான். புரிஞ்சுதா? ம், எதுவா இருந்தாலும் வெளியே போய் பேசிக்கோங்க உங்களுக்கு பேசணும்னா. சாரி சாரி, இது மேடமோட கேபின், அதனால நான் தான் வெளியே போகணும், நானே வெளியே போய்க்கிறேன். டேய் என்னடா சீரியஸா பேசுறேன்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க ஒருத்தன் உயிரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கேன், உனக்கு காமெடியா தெரியுதா? வந்தேன்னு வச்சுக்கேன் உயிர் எடுத்துருவேன்.
இப்படிதான் ரொம்ப நேரமா நானும் பேசிக்கிட்டு இருக்கேன், சம்மந்த சம்மந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான். வரவங்க எல்லார்கிட்டயும் பேசுவானா, ஆனா என்கிட்ட பேச மாட்டானா.
ம், நல்ல சண்டையா தான் இருக்கு. நானும் ரேஷ்மாவும் வீட்டுல போடுற சண்டையை அப்படியே ரெண்டு பேரும் காட்டுறீங்க. ம்.
பாட்டி நீ வா, அண்ணு வீட்டுக்கு போலாம். அண்ணு நமக்கு இப்படி மம்மம் சபக்கு பிச்சி சாக்கி, அதுக்கப்புறம் இப்படி கேக்கு, அப்புறம் பபிள்ஸ் பபிள்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வரோம், வா.
ஆமால, ஒரு பிஸ்கெட்டுக்கும் சாக்லேட்டுக்காண்டி இங்க இருந்து நீ அங்க போற அப்படிதானே? ஆஹ் நல்ல ஆளுதானே நீ. ஆஹ் அனு அனுன்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு இரு.
அப்போ உனக்கு பிச்சி சாக்கி பிடிக்காதா? எனக்கு பிடிக்கும். நான் பிச்சி சாக்லேட்டு ரொம்ப ரொம்ப சாப்பிடுவேன். அதனால அனு எனக்கு எப்பவுமே வாங்கி தரும்.
ம் அனு கிட்ட ஏமாத்தி ஏமாத்தி வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இரு. உன் அம்மா வந்தோடனே பல்லு வலிக்குது பல்லு வலிக்குதுன்னு அழு, உன் அம்மா வந்து ஊசி போடுவா.
பாட்டி அம்மாட்ட சொல்லாதா?
ம் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன் சரியா? ஆமா, உன் பாட்டிக்காரி எங்க? ஆ எங்க கிளம்பிருக்கீங்க ரெண்டு பேரும்?
அச்சோ உனக்கு தெரியாதா? நானும் பாட்டியும் அண்ணு குட்டி வர போறோம், நீ வரலையா? உன்னை வரவே என்ன சுட்டாங்கன்னா? அச்சோ பாவம் மொட்டை பாட்டி. நீ கிளம்பு, நான் வேணா உன்னை கூட்டி போறேன். வண்டி இருக்குன்னா வண்டி பின்னாடி உட்காந்துக்கோ, போவோம்.
எது அந்த பொம்மை வண்டியில உன் கூட நான் ட்ருன்னு வரணும் என்ன? ம் நல்லா அதெல்லாம் ட்ருன்னு கூட்டிட்டு போவ. ஆஹ் பேசுற பேச்ச பாரு, உன்னெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அடிச்சு விரட்டி இருக்கணும். ஆமா.
பாட்டி சோ வேணாம்.
ம் ஸ்கூல் வேணாம் தான், ஸ்கூலு போனா தான் படிக்க முடியும். நல்லா பேசினா மட்டும் போதாது, உன் மாமா மாதிரி பெரிய டாக்டர் ஆகணும், அதுக்கு படிக்கணும் என்ன?
ம்ஹும். இப்படி மாமா இப்படி காதுல வைக்கிறது ஊசி போடுறதெல்லாம் வாங்கி கொடுத்துச்சு. நான் இப்பவுமே டாக்டர் தான். உனக்கு வேணா ஊசி போடுவா?
அம்மம்மா எனக்கெல்லாம் ஊசி வேண்டாயா, நான் நல்லா தான் இருக்கேன். உன் மாமா இப்பவுமே அதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கானோ? ஆஹ் உன் மாமா வாங்கி கொடுக்காத பொருளே இல்ல. வண்டியில இருந்து இதுல இருந்து அதுல இருந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கான். மேல ரூம் ஃபுல்லா உன்னுடைய பொருளா தான் கிடக்கு. அதை எடுத்து யாருக்காச்சும் கொடுக்க போறேன் பாரு.
நோ,
ம் வச்சுக்கோ வச்சுக்கோ. உன் மாமாக்கு குட்டி பாப்பா வந்ததுக்கு அப்புறம் உன் மாமா உன்னை தூக்கியே போறதில்ல பாரு.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா, சில்ல மாமா.
ம் மாமா செல்ல மாமா வெள்ள மாமா நிக்கிட்டே. ஆமா ஆமா. சரி, அனு உனக்கு இது வாங்கி தருவா அது வாங்கி தருவாங்கறிய, நீ என்ன வாங்கிட்டு போற அனுக்கு? வெறும் கையோட போற? ஆ, அனுவை பாக்கனா எதனா வாங்கிட்டு போக வேண்டாமா? சும்மா நான் கையாட்டிக்கிட்டு போற, நீ மட்டும் போய் பிஸ்கெட் சாக்லேட் மம்மம்லாம் வாங்கி சாப்பிட்டு வந்துருவ, அப்படிதானே?
அச்சச்சோ, அனுக்கு என்ன வாங்கி போகணுமா? என்ன பண்ண, நான் வேணா பிச்சை எடுத்து போவா வீட்டுல இருந்து?
பிஸ்கெட் எல்லாம் ஒண்ணு எடுத்துட்டு போக வேண்டாம், நான் உன் பாட்டி கிட்ட சொல்றேன், ரெண்டு பேருமா சேர்ந்து பழம் எல்லாம் வாங்கிட்டு போங்க. என்ன கிளம்பிட்டியா?
என்னது அத்தை? ஆ ஆமா அத்தை, கிளம்பிட்டோம். நானும் ரோஷனும் ரேஷ்மாக்கு ஃபோன் பண்ணி இப்பதான் சொன்னேன். ரேஷ்மா அப்படியே வந்துடுறேன்னு சொல்லிட்டா. அவ பேசிக்கிட்டு இருக்கா நான் லாயர் கிட்ட, அதனால கொஞ்சம் நேரமாகும், நீங்க கிளம்புங்க, எனக்கு பேசிட்டு வரக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டா அத்தை. அதனால நாங்க கிளம்புறோம், நாங்க போயிட்டு வரோம் அத்தை.
வெறும் கையை ஆட்டிக்கிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
புரியல அத்தை.
போகும்போது பழம் எதனா வாங்கிட்டு போ. புள்ளத்தாச்சி பொண்ணை பார்க்க போற, அதுவும் சம்மந்தி வீட்டுக்கு போற, சும்மா வெறும் கையை ஆட்டிக்கிட்டு போவா என்ன? பழம் ஸ்வீட் எதனா வாங்கிட்டு போ, புரிஞ்சுதா? அங்க போயிட்டு சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கிடக்காம அவங்க யார் என்ன சொன்னாலும் தெரியாம பண்ணிட்டேன், என் வீட்டு மருமவள இனிமே இந்த மாதிரிலாம் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வரணும், புரிஞ்சுதா?
ஆ சரிங்க அத்தை, அதெல்லாம் சண்டை போட மாட்டேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. உன் அண்ணங்காரன் உன் அம்மையை கூட்டிக்கிட்டு போனானே நேத்து, என்ன போன் எதனா வந்துச்சா உன் அம்மா கிட்ட இருந்து? ஆ
அது வந்து அத்தை, அம்மா ஃபோன் பண்ணாங்க, ஆனா நான் ஃபோன் எடுக்கல. அண்ணா மட்டும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க இந்த மாதிரி ரீச் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
போன் எடுத்து பேச வேண்டியதானே?
இல்ல அத்தை வேண்டாம், போனவங்க போனவங்களாவே இருக்கட்டும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உடம்பு முடியலன்னா நான் போய் அங்க பாத்துக்கிறேன். இனிமே இந்த ஃபோன் பண்ணி பேசுறது இதெல்லாம் வேண்டான்னு இருக்கத்த. இங்க நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லி சொல்லி அவங்களுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்னு தோண வச்சதே நான் தான். நான் தான் இங்க இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொல்லி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உருவாக்கிட்டேன்னு தோணுது. வேண்டாம் அத்தை, இருக்கட்டும்.
இங்க பாரு, நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ. உன் அம்மா காரி பண்ணது தப்புதான், இல்லன்னு சொல்லல. அதுக்காண்டி ஒரே அடியா பெத்த பிள்ளைங்க ஒதுக்கி வச்சா அந்த வலி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நான் உனக்கு சொல்லி அவசியம் இல்ல. ஆமா, இந்த நேரத்துல உன் பிள்ளைங்க உனக்கு சப்போர்ட் பண்ணுச்சுல, அதே மாதிரிதான் நீயும் இருக்கணும். அதுக்காண்டி உன் அம்மா பண்ண கெட்ட விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண சொல்லல. போன் பண்றாங்கன்னா போன் எடுத்து எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிடுறியா, என்ன பண்றா, மாத்திரை போட்டியா, என்ன ஏதுன்னு கேளு. ஆஹ் அது வயசான காலத்துல அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும், புரிஞ்சுதா? அதுவும் இல்லாம உன் அண்ணன் பொண்டாட்டி வேற எப்படின்னு வேற தெரியல எனக்கு. ஆஹ் அவ வேற எப்படி நடத்துறாளோ. ஆஹ் இங்கன்னா கடந்திருக்கலாம். சரி, எதுக்கு பேசிக்கிட்டு, போன் பண்ணானா ஆறுதலா பேசு, சரியா?
அத்தை.
என்னடி அத்தை சொத்த நிக்கிட்டு இருக்க, புரிஞ்சுதா இல்லையா சொல்றது?
இல்ல அத்தை, உங்களை எவ்வளவோ நான் காயப்படுத்திருக்கேன், கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனா என் அம்மாவும் அப்படிதான் உங்களை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லி பேசியிருக்காங்க. எப்படி அத்தை இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க? அவங்க அங்க என்ன பண்றாங்களோ, அவங்க மருமக அவளை எப்படி நடத்துறாங்களோ, என்ன ஏதுன்னு இந்த அளவுக்கு நான் கூட யோசிக்கல அத்தை. ஆனா நீங்க யோசிச்சிருக்கீங்க.
என்ன உங்களுக்கு பிடிக்குமா அத்தை?
ஆமா, இப்ப அது ரொம்ப முக்கியம். புடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு. நீ ஒழுங்கா நடந்தா நானும் ஒழுங்கா நடக்க போறேன். அவளும் ஒழுங்கா இருந்தா இங்கே இருந்திருக்க போறா நல்லா. ஆஹ் கூறுகட்ட புத்தி என்னத்த பண்ண. சரி கொஞ்ச நாள் இருந்துட்டு வரட்டும், அப்பதான் தெரியும். ஒரேடியா அப்படியே ஒதுக்கி வச்சிட முடியாதுல்ல. இது என்ன தூரத்துல இருக்க சொந்தமா? தொப்புள் கொடி சொந்தம் சும்மாவா? உன் அம்மா போன் பண்ணானா என்ன ஏதுன்னு சும்மா கேட்டுக்கோ. இங்க நடக்கிற விஷயத்த சொல்லணும்னு அவசியம் இல்ல. அதுக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டியா மாத்திரை போட்டியான்னு கேட்க கூடாதுன்னு இல்ல. ஆஹ் எந்த லிமிட் வரைக்கும் பேசணுமோ அந்த அளவு வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்துக்கோ. புரிஞ்சுதுல சொல்றது?
ம் புரிஞ்சுது அத்தை.
ம் சரி போங்க ரெண்டு பேரும் கிளம்பி பார்த்து போயிட்டு வாங்க. பிள்ளை கூட்டிட்டு போறா. அனுக்கு எதனா வாங்கிட்டு இவனுக்கும் எதனா வாங்கி கொடுத்து பொறுமையா போயிட்டு பொறுமையா வரணும் ரெண்டு பேரும். புரிஞ்சுதா? வயிற்று புள்ள தாச்சி கூட்டிட்டு வரும்போது பாத்து இருந்து கூட்டிட்டு வரணும்.
ஆ சரிங்க அத்தை.
ம் சரி பார்த்து போயிட்டு வா.
நீங்களும் வரலாம்ல அத்தை?
இல்லடி காலெல்லாம் ஒரே இழுத்துக்கிட்டு இழுத்துட்டு வருது, என்னன்னு தெரியல. ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். ரகுவை மதியம் போல வர சொல்லியிருக்கேன் சாப்பிடுற நேரத்துக்கு. வீட்டுல சாப்பாடு இருக்கா இல்ல பொங்கணுமா இனிதான்?
சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி தான் அத்தை வச்சிருக்கேன்.
ஆஹ் அத பிள்ளைய வர சொல்லியிருக்கேன். சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு காலை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு. கால் இழுத்து இழுத்து பிடிக்குது, என்னன்னு தெரியல. அதனாலதான் அங்கன வந்துகிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாம நீங்க போயிட்டு உடனே வரதானே செய்ய போறீங்க. அப்புறம் என்ன, எப்படியா இருந்தாலும் அனு இங்க தானே வர போறா. பாத்து இருந்து கூட்டிட்டு வா சரியா? போ போய் கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க அத்தை. ரோஷன் வா போவோம்.
ஆ சரி பாட்டி, பாட்டி போய் வரேன், டாடா.
ம் சரியா, பத்திரமா போயிட்டு வா. ஆ பாட்டி கையே பிடிச்சுக்கணும். அங்க நீ இங்கன்னு ரோட்ல இறங்கும் போது ஓடக்கூடாது, புரிஞ்சுதா?
ம் சரி.
ம் சரியா, பாத்து போயிட்டு வா.
சாரிம்மா, கொஞ்ச நேரம் வேலை இருந்ததுனால ஆபீஸ்க்கு ஒன்று வர சொல்ல முடியல, அதனாலதான் வீட்டுக்கே வர சொல்லிட்டேன். நீயும் ரொம்ப அர்ஜென்ட்னு சொன்னல, அதனாலதாம்மா. ஆ சொல்லுமா. ஆ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மேடம். இந்த டிவோர்ஸ் கேஸ் பத்தி தான் பேசலான்ட்டு வந்திருந்தேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா. இங்க பாரு, மியூச்சுவலா போனோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன். உன் ஹஸ்பண்ட் கிட்ட போனை பண்ணி கேட்டு மியூச்சுவலா அப்ளை பண்ணான்னா அது அதிகபட்சம் ஒரு மாசத்துலயே வந்துரும். அதனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்க எப்படி இருக்கீங்க? உன் ஹஸ்பண்டும் கூட்டிட்டு வந்தனா ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசிக்கலாம். என்ன சொல்றா?
மேடம் நான் ஆல்ரெடி சொன்னது தானே மேடம். அவரு சொந்த பிள்ளையே கடத்தணும்னு நினைச்சிருக்காரு. அதுவும் இல்லாம என் தம்பியோட ஒய்ஃப் இப்ப கன்சீவா இருக்காங்க. அந்த குழந்தைய அழிக்கணும்னு சொல்லிட்டு அவர் பணத்தை கொடுத்து என் வீட்லயே ஆள் செட் பண்ணி வச்சிருந்தாரு. நிறைய பிரச்சனை மேடம். அது இதெல்லாம் வந்து சமாதானமா பேசுறதுக்கான வழியே இல்லைல்ல மேடம். உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அவன் பிரச்சனை பண்ணணும்னு தான் பண்றான். இந்த நேரத்துல மியூச்சுவலா டிவோர்ஸ் கேட்டா அவன் கண்டிப்பா தரமாட்டான். அவன் டிமாண்ட் பண்ணுவான் மேடம். அதுக்கு முன்னாடி நம்மளே ஃபைல் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நானு.
அது பிரச்சனை இல்லம்மா, ஃபைல் பண்ணலாம். ஆனா அவன் டிவோர்ஸ் தரலனாலும் கேஸ் ரொம்ப இழுக்கும். அதுவும் இல்லாம நம்ம கிட்ட போதுமான ஆதாரம் எதுவுமே இல்ல. அந்த போலீஸ் கிட்ட ஆதாரம் கேட்க சொன்னேன், என்ன சொன்னாங்க அவங்க?
நீங்க சொன்ன மாதிரிதான் மேடம், போலீஸ் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுவும் இல்லாம அது கேசஸ் ஆன முக்கியமான ஆதாரம்ன்றதுனால நாங்க தான் எடுத்து கொடுத்தோம். பட் ஆனா எங்களுக்கே தர மாட்டேங்கிறாங்க. ஆஹ் அந்த பையன் போன்ல இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்து போன் கொஞ்சம் ப்ராப்ளம்ன்றதுனால ரெக்கவருக்காக கொடுத்துருக்காங்க மேடம். அவன் கிட்ட இருந்து வந்தாதான் உண்டு, இல்லைன்னா அந்த ஆதாரமும் கிடைக்காது.
ஏதோ அந்த பையனுக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியம்மா, கேட்டா கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு. போலீஸ்ல எனக்கும் தெரிஞ்சவங்க ஒரு சில பேர் இருக்காங்க.
ஆஹ் நான் வேணா பேசி பாக்குறேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு. ஆனா இது போலீஸ்ல இருந்து எடுக்கிறது கொஞ்சம் இல்லீகல் தான் பாத்துக்கோ. ஆஹ் உங்ககிட்ட இருக்கும்னு நினைச்சேன். ஆஹ் இப்போ ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருந்தியே, ஏதோ உங்க வீட்லயே ஆள் வச்சு பணம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை அழிக்கிறதுக்கு, அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் எதனா இருக்கா? அது எங்க பாட்டி தான் மேடம், இங்க வந்து ஆசிரமத்துல விட்டுருந்தோம்ல. ஆஹ் ஆமா ஆமா ஆமா, ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்கு. அந்த பாட்டி எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களாமா? ஐயோ அந்த பாட்டியை மறக்கவே முடியாதுமா. ஏன் மேடம் எப்படி சொல்றீங்க? இங்க இருந்தது என்னமோ மூணு நாள் தான், அதுக்குள்ள இங்க இருந்த ஒத்துமையா இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் பிரச்சனையை பண்ணி சண்டையை போட்டு எல்லாரையும் பிரிச்சு விட்டுட்டாங்க. அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே. நீங்க வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க, மறுநாள் நானே போன் பண்ணி சொல்லலாம்னு இருந்தேன் கூட்டிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு பிரச்சனையை இழுத்து விட்டுட்டாங்கம்மா அந்த பாட்டி. எப்படிமா வீட்டுல வச்சு சமாளிக்கிறீங்க இந்த மாதிரி இருக்கிற ஆளெல்லாம்? ஆமா மேடம், பிரச்சனைன்றதுனாலதான் கூட்டிட்டு வந்தோம். ஆஹ் இப்போ அவங்க வீட்டுல இல்ல, அவங்க கொஞ்சம் ப்ராப்ளம்ன்றதுனால அவங்க பையன் வீட்டுக்கே போயிருந்தாங்க. எங்க அம்மாவோட அம்மா தான் அவங்க. அதனால இங்க கொஞ்ச நாள் இருந்தாங்களே தவிர இப்ப மாமா வந்து கூட்டிட்டு போயிட்டாரு. பிரச்சனை இல்ல மேடம். அவங்கள வச்சுதான் மேடம் அந்த குழந்தைய அழிக்கணும்னு நினைச்சிருக்கான். இவ்ளோ விஷயம் தெரிஞ்சும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணாம நான் ரொம்ப தள்ளி போடுறது எனக்கே தப்பா தெரியுது. அவன் ரொம்ப இதுக்கு மேல பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான். என் விஷயத்துல தலையிடவே கூடாதுன்னு நினைக்கிறேன். என் குடும்பம் என்னால ரொம்ப சஃபர் ஆகுது. நீங்க தான் ஏதாச்சும் பண்ணி டிவோர்ஸ் கேஸ்ல ஏதாச்சும் ப்ரொசீட் பண்ண முடியுமா மேடம்? ஆதாரம் என் பாட்டிய கூப்பிட்டா சொல்லுவாங்க, பட் ஆனா அதுக்கு ஆதாரம்
உன் பாட்டி வந்து உன்னுடைய சைடு இல்லாமா அது கேஸ் வந்து நிக்காது. ஆமா, நம்ம கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்தினாலும் நம்ம ஏதோ சும்மா போய் சொல்லி அப்படி சொல்ல வைக்கணும்னு சொல்லி ஈஸியா பிளேட்டை திருப்பிடுவாங்க. அதுக்கான முழு ஆதாரம் வேணா இருந்துச்சுன்னா பேசலாம். ஆஹ் ஏதாச்சும் இருக்கா?
பத்து லட்சம் பணம் வாங்கியிருக்காங்க மேடம்.
பணம் அவங்க தான் தந்தாங்கன்னு சொல்லிட்டு என்ன ஆதாரம்? அங்க கோர்ட்டுல நம்ம வாயால சொன்னா மட்டும் பத்தாது, ஏதானா ஆதாரம் கேட்பாங்க. பத்து லட்சம் எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு எது எதனா கேட்டு குழப்பி விட்டுருவாங்க. அதுக்கு ஏதாச்சும் கொடுத்ததுக்கு வீடியோ ப்ரூஃப் எதனா எழுதி கொடுத்தது எதனா இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியா மூவ் பண்ணிடலாம், அது பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, உன் பாட்டியை வச்சு இது பண்றது ரிஸ்க் தான். ஏன்னா ஈஸியா ப்ரூஃப் பண்ணிட்டு போயிருவாங்க. உன் சைடுன்றதுனால இவங்க பொய் சொல்ல சொல்றாங்க, பொய் சாட்சின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஆப்ஷன் அந்த வீடியோ கேமரா ஏதோ சொல்லியிருந்தல, உன் பையனை கடத்தும் போது வீடியோ எடுத்திருந்தோம்னு சொல்லிட்டு அவனையே அவன் வாயால பேச வச்சது, அந்த வீடியோ கிடைச்சதுன்னா மட்டும் பாருங்க.
அது போன் கடையில கொடுத்துருக்கோம் மேம். முடிஞ்ச அளவுக்கு ரெக்கவர் பண்றதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அது ஒன் ஆர் டூ வீக்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஃபைல் பண்ணுங்க மேம், கண்டிப்பா அது கிடைச்சிரும்.
சரிம்மா, நம்ம அப்ளை பண்ணுவோம், பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஓகே மேம். ஆ இன்னொரு விஷயம் மேம், என் குழந்தைய கடத்த வந்தவனை வந்து வீக்லி வீக்லி இந்த மாதிரி அலோவ் பண்ணலான்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு அவங்க ஸ்டே ஆர்டர் மாதிரி வாங்கி வச்சிருந்தாங்க. அந்த ஆர்டரையும் கேன்சல் பண்ணணும் மேம். இவனை நம்பி என் குழந்தையெல்லாம் அவன் கூட அனுப்ப முடியாது, அதனாலதான் சொல்றேன். நீங்க என்ன மேம் சொல்றீங்க? இது எப்படியாச்சும் கேன்சல் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு பதட்டம் இல்லாம இருக்கும். அவன் கூட குழந்தையெல்லாம் அனுப்ப முடியாது.
இதுக்கு ஒரே வழிதாம்மா இருக்கு. அவன் கூட மியூச்சுவலா பிரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கேன், அவன் கேக்குற விஷயத்த பண்ணிட்டு நீ தூர ஒதுங்கிடலாம். நீயும் எதுக்கு சஃபர் ஆகணும்னு நினைக்கிற? நீ பேசுறதுக்கு தயக்கமா இருந்தா போன் நம்பர் வேணா குடி, நான் போன் பண்ணி பேசி பாக்குறேன். இப்போ என்ன சொல்ற?
அது வந்து மேம், நம்ம முதல்ல சமாதானமா பேசி பார்ப்போமா. அவன் ஒத்து வந்தானா உனக்கு தான் ஒரு வாரத்துல ரெண்டு வாரத்துல கேஸ் முடிஞ்சிடும். இல்லன்னு வச்சுக்கேன் ஆறு மாசம் ஒரு வருஷம் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் சொல்றேன், அது வரைக்கும் நீ அவன் பிள்ளைய அனுப்பிதான் ஆகணும் பாக்குறதுக்கு. அவன் கேட்கும் போதெல்லாம். ஆஹ் என்ன சொல்லு. சரி ஓகே மேம், நீங்க சொல்ற மாதிரியே ஃபோன் நம்பர் தரேன், நீங்க ஃபோன் பண்ணி பாருங்க. ம் சரிம்மா.
ம் ஹலோ, யார் பேசுறது?
ஆஹ் தினேஷ்குமாரா பேசுறது?
ஆமா, தினேஷ்குமார் தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது?
ஆ ஓகே சார். தினேஷ்குமார், நான் ரேஷ்மாவோட லாயர் பேசுறேன். டிவோர்ஸ் விஷயமா உங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதனாலதான் ஃபோன் பண்ணேன். நீங்க என்னுடைய இது வரைக்கும் வர முடியுமா? உங்களை கொஞ்சம் மீட் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
நான் ஏன் உங்களை மீட் பண்ணணும் ஃபர்ஸ்ட்? ஆ நீங்க யாரு? நீங்க என்னுடைய லாயரா? முதல்ல தேவையில்லாம இந்த மாதிரி நான்சென்ஸ் மாதிரி எடுத்து என்னுடைய நம்பருக்கு எதுக்கு ஃபோன் பண்றீங்க? என்னுடைய நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? யார் கொடுத்தா? அவ கொடுத்தாளா? அவெல்லாம் வந்தன்னு வச்சுக்கோங்களேன் கொன்னுருவன்னு சொல்லுங்க. தேவையில்லாம என் நம்பரை எடுத்து கண்டவங்களுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு. இங்க பாருங்க, உங்ககிட்ட பேசணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்ல. அவ டிவோர்ஸ் வேணும்னா கேஸ் கொடுத்து கோர்ட்ல போயிட்டு மூவ் பண்ண சொல்லுங்க. ஹம் கோர்ட்ல எந்த மாதிரி பண்ணணும், எப்படி இழுத்தடிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் கோர்ட்ல வந்து பாத்துக்கிறேன். போனை வைங்க.
இங்க பாருங்க தினேஷ்குமார், நீங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றதுனால ஒன்னும் இங்க எதுவுமே மாற போறது இல்ல. இங்க பாருங்க, நாங்க சமாதானமா போலான்னு தான் ஃபோன் பண்ணிருக்கோம். ஆஹ் எங்களுக்கு தேவை மியூச்சுவல் டிவோர்ஸ். நீங்க அதை கொடுத்தீங்கன்னா நீங்க டிமாண்ட் பண்றதை கண்டிப்பா நாங்க பண்ணுவோம். மேம் இதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க மேம், அவன் எதையாச்சும் ஏடா கூடமா கேட்பான். ரேஷ்மா, அவனுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் தான் அவனோட வீக்னஸ்ல அடிக்க முடியும். புரியுதா? அவன் வாயாலேயே சொல்றானான்னு பாப்போம். இது ஒரு சின்ன ட்ரிக் தான், மாற்றானான்னு பாப்போம். ம் ஓகே மேம்.
ஹலோ ஹலோ, லைன்ல இருக்கீங்களா?
ஆ லைன்ல தான் இருக்கேன், சொல்லுங்க. கேக்குதா? சிக்னல் ப்ராப்ளம் நினைக்கிறேன், அதை கேட்க மாட்டேங்குது, விட்டு விட்டு கேக்குது. இப்ப கேக்குதா?
சிக்னல் ப்ராப்ளமா? எனக்கு நல்லா தானே இருக்கு.
இல்ல இல்ல, இங்க நீங்க சொல்லுங்க.
மியூச்சுவல் டிவோர்ஸ்னா நான் கேட்கறது எல்லாமே தருவானா ஓகே, எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்ல. டிவோர்ஸ் கொடுத்துட்டு அந்த சனியை ஒளிஞ்சுதுன்னு சொல்லிட்டு நானும் விலகிடுவேன். மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு எனக்கும் ஓகே தான்.
மியூச்சுவல் டிவோர்ஸ்க்கு ஓகே தானா? அப்ப என்ன டிமாண்ட்னு சொன்னா தானே தெரியும்.
அதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்லணும், அவகிட்ட சொல்லிக்கிறேன்.
இங்க பாருங்க, ஆஸ் ஏ லாயரா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுதா? அவங்களுடைய லாயரா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சோ என்கிட்டயும் நீங்க சொன்னீங்கன்னா நான் ஃபர்தரா அவங்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ப்ளீஸ்.
அது வந்து என் மேல ஒரு கேஸ் இருக்கு, அவ தான் கொடுத்துருக்கான். அந்த கேஸ் அவ வாபஸ் வாங்கணும். இன்னொன்னு ஆஹ் அது அவங்க பண்ணுவாங்களான்னு தெரியல, பட் இருந்தாலும் கேக்குறேன். அவளுடைய ஷேர் வேல்யூ வந்து எப்படியும் வந்து அவளுடைய ஹாஸ்பிட்டல்ல வந்து அவளுக்கு தான் அதிகம். அதுல இருந்து எனக்கு ஒரு ஃபைவ் இல்லைன்னா டென் பர்சன்டேஜ் வேணும். இந்த ரெண்டும் பண்ணணும். ரெண்டாவது ஷேர் வேல்யூ கூட எனக்கு ஓகே தான், வேண்டாம். பட் ஆனா எனக்கு கேஸ் வந்து அதுல இருந்து ஃபுல்லாவே நீக்கிற மாதிரி வாபஸ் வாங்கிக்கணும். ஏன்னா இன்ன வரைக்கும் நான் பெயில தான் இருக்கேன்.
கேஸ் வாபஸ் வாங்கணுமா? என்ன கேஸ்?
அவளுக்கு தெரியும் என் மேல கேஸ் கொடுத்துருக்கான்.
என்ன கேஸ்? குழந்தை விஷயமா கொடுத்திருந்தேன், கடத்தல். ம் ஆ ஓகே ஓகே. ஆ
அந்த ரெண்டு விஷயமும் அவளால பண்ண முடியும்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நான் டிவோர்ஸ் கொடுத்துட்டு அவளை தலை மூழ்கிட்டு அப்படியே நிம்மதியில சனியை ஒளிஞ்சிருன்னு போய்கிட்டே இருப்பேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் கேட்டுட்டு சொல்லுங்க.
சரி ஓகே, நான் அவங்க கிட்ட கேட்டுட்டு சொல்றேன். நான் உங்களை மீட் பண்ணலாமா இல்ல நீங்க மீட் பண்ண முடியுமா?
இங்க பாருங்க, நீங்க ஏதோ ஃபோன் பண்ணி கேட்டீங்களேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அதுவும் இல்லாம எனக்கு இருக்க பிஸி ஷெடியூல்ல உங்களை எல்லாம் மீட் பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நீங்களும் என்ன மீட் பண்ற அளவுக்கு எனக்கு ஷெடியூலும் இல்ல. ப்ளீஸ் போனை வைங்க. அதுவும் இல்லாம இன்னொரு வாட்டி இந்த மாதிரி ஃபோன் பண்ணி நான்சென்ஸ் மாதிரி கேட்டுட்டு இருக்காதீங்க. என்னோட டிமாண்ட் இதுதான், தயவு செஞ்சு போனை வச்சிருங்க.
ம் சரி ஓகே.
என்ன மேம் சொல்றான்? என்னம்மா பண்றான் இவன்? பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஏதோ இவனுக்கு மட்டும்தான் வேலை இருக்கு, நம்மளாம் சும்மா இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். வார்த்தையை யூஸ் பண்ணும் போது பார்த்து யூஸ் பண்ணணும். இவன் என்னன்னா படிச்சவன் மாதிரி யூஸ் பண்ண மாட்டான். எப்படிம்மா இவனெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க உங்க வீட்டுல? பிசினஸ் பண்றான் மேம், அதை நம்பிதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இவனோட கேரக்டர் சரியில்லை. உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் இவன் கிட்ட பேசியிருப்பீங்க, எப்படி எல்லாம் பேசுறான் பாத்தீங்களா? கரெக்ட் தாமா. ரெண்டு விஷயத்த டிமாண்ட் பண்றாமா. ஒண்ணு, அவன் மேல இருக்க கேஸ் வாபஸ் வாங்கணும்னு சொல்றான். ரெண்டு, ஏதோ ஷேர் வேல்யூ கேக்குறாமா. உன் மேல பிப்டி பர்சன்டேஜ் மேல ஷேர் வேல்யூ இருக்கே, அது வேணும் அப்படிங்கிற கேட்கான். ஷேர் வேல்யூ கேக்குறானா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது மேம். அவனுடைய பிளானே அதுதான், குழந்தைய கடத்தி அந்த ஷேர் வேல்யூ எப்படியாச்சும் எழுதி வாங்கணும்னு சொல்லிட்டு எங்க சுத்தினாலும் அங்கதான் வரான். இல்ல மேம், இது சரிப்பட்டு வராது, மியூச்சுவலாலாம் வேணாம், நீங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்க, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். இல்லம்மா, அது வந்து ரொம்ப நாள் ஆகும். எவ்வளவு நாள் ஆனாலும் பரவாயில்ல மேம், உங்களுக்கான ஆதாரத்தை நானும் என் தம்பியும் ரெடி பண்ணி தரோம். நீங்க ஃபர்தரா இது என்ன கேஸ் மூவ் பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. இவன் கிட்ட டிவோர்ஸ்க்கு வந்து மியூச்சுவலா பேசி இவன் சொல்றதெல்லாம் கேட்டுதான் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு மேம், நான் கிளம்புறேன். நீங்க ஃபர்தரா ஃபைல மூவ் பண்ணுங்க மேம். இது பேசலாம் தான் வந்தேன் இன்னைக்கு. சரி ஓகேம்மா, நான் டூ டேஸ்ல எல்லா ஃபைலும் மூவ் பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்றேன். நீங்க கோர்ட்டுக்கு வந்துருங்க, அங்க பேசிக்கலாம். ஆ okay ma'am, thank you ma'am, நான் கிளம்புறேன். ஆ சரிம்மா, பாத்துப்போ.